வணக்கம் நண்பர்களே. ADGP Kalpana நாயக்குடைய அந்த ஒரு புகார் 2 தினங்களுக்கு முன்னால் அவரை கொல்ல முயற்சி நடந்ததாக அவரே எழுதி கொடுத்த புகார் குறித்து செய்தி வெளிவந்தது. அதை குறித்த முழு வீடியோ என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். இப்போ இந்த போலீஸ் துறையில் நடந்த ஒரு முறைகேடு, இந்த முறைகேடு வெளியே வராமல் வெளியே கொண்டு வந்தது கல்பனா நாயக். ஒருவர் நீதிமன்றம் செல்கிறார், அதன் நீதிமன்ற தீர்ப்பு வருகிறது. இந்த சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனில் திரும்ப ஒரு பட்டியல் ரிலீஸ் செய்யப்படுகிறது. இந்த முறைகேடை நடந்ததை சுட்டி காட்டியதற்காகத்தான் கல்பனா நாயக் ஒருவேளை கொல்ல முயற்சி செய்திருப்பார்களோ என்ற சந்தேகம் அவருக்கு ஏற்பட்டதால், யாருக்கு கல்பனா நாயக் ஏற்பட்டதால் அவர் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். இப்போது இதற்கு ஆன்சரபிள் யார் அப்படின்னா தலைமைச் செயலாளர், உள்துறை அவர்தான், அவர் பொறுப்பில் தான் வருகிறது. இந்த துறை யார் வசம் இருக்கிறது? முதலமைச்சர் வசம். இப்போ பதில் சொல்ல வேண்டியது யார்? தலைமைச் செயலாளரா, முதல்வர் ஸ்டாலினா? இந்த முறைகேடு நடந்தது உண்மையா இல்லையா? அங்கு இடஒதுக்கீடின் அடிப்படையில் நீங்கள் நீதிமன்ற 2020 நீதிமன்ற உத்தரவினை பின்பற்றாமல் தேர்வு செய்தீர்களா இல்லையா? இதுதான் நம் முன்னால் இருக்கும் கேள்வி. இப்போ இந்த கல்பனா நாயக் எதனால் அவர் இந்த முடிவுக்கு வந்தார்? என்னை கொலை செய்ய, என்னை கொல்ல சதி திட்டம் தீட்டினார்கள் என்ற முடிவுக்கு அவர் எப்போது வந்தார்? ஏன் வந்தார்? மாநில அரசு ஏன் ஒத்துழைக்கவில்லை? முதலமைச்சர் அவருக்கு ஏதேனும், அவர் ஏனென்றால் ஒரு ADGP ரேங்கில் இருக்கிறவங்க, இவங்க நினைத்திருந்தால் முதலமைச்சரை சந்திக்கலாம், குறைந்தபட்சம் தலைமைச் செயலாளரை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சொல்லியும் அவர் மறுத்தார்களா? இதில் பின்னணியில் இருக்கும் முக்கிய அரசியல் குற்றவாளிகள் யார்? ஏனென்றால் இதை ஏதோ நான் பரபரப்புக்கு அந்த செய்தியை வெளியிடவில்லை. நிச்சயமாக அரசியல் பின்னணி குற்றவாளிகள் இருக்கிறார்கள். யார் பதில் சொல்றது? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விடைகளோடு நான் அடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.